வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். இது கூர்க் போகிற வழி தான். வழியெல்லாம் காஃபி தோட்டம், பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு இருக்கும். இது மிளகு கொடி ஏறி இருக்கிற மரம். நிறைய கொத்து கொத்தாக மிளகு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் வந்து கூர்க் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன போயிருந்தோம். அப்போது நாங்கள் பார்த்ததை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்துட்டே நாங்கள் ரெசார்ட்டுக்கு வந்தோம். அன்றைக்கி எங்களுக்கு வெட்டிங் டேன்றதுனால அவங்க கேக்கெலாம் வெட்டினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் தலக்காவேரி பார்க்க புறப்பட்டோம். ஓம்காரேஸ்வரர் கோயிலுக்கு போனோம். சிவனை நல்லா தரிசனம் பண்ணோம். அந்த கோயிலே ஒரு வித்தியாசமாக இருந்தது. மசூதியும் கோயிலும் சேர்ந்தா போல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு நாங்கள் பகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போனோம். அதுவும் கேரளா ஸ்டைலில் கட்டின மாதிரி செம்பு தகடு போட்ட மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. கோயில் சிவனை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இங்கே மூணு நதி ஒன்று கூடுற திரிவேணி சங்கமம் இருக்குது. அந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியாக அவ்வளவு அழகாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் ரொம்ப நல்லா இருந்தது. காவேரி, கன்னிகை, சுஜோத்தின்னு மூணு நதி சேருது. அந்த தண்ணி அவ்வளோ பளிங்கு போல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு தலக்காவேரி புறப்பட்டோம். தலக்காவேரி வீடியோவை அடுத்த வாரம் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த கோயிலோட தல வரலாறும் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.